என்ன பொம்பளை வர பிடிச்சிருக்கிறீ? மதுரை முத்து வந்திருக்காரா?
மச்சான், என் தங்கச்சி மீனாட்சி வந்திருக்குங்க.
மீனாட்சி வந்துட்டாளா?
பரிசத்தோடயே வந்திருக்கேன்.
என் வீட்டில் சிலிண்டரை பற்ற வைக்க வந்துட்டாளா?
வந்துட்டா மச்சான்.
அச்சா, எங்கள் அம்மா வயசான காலத்தில் உப்பு போட்டு சமைக்க முடியாமல் குழம்புல உரப்பை போட்டுருது. அவ கையால் நான் தினமும் சாப்பிட்டு இந்த சீவ சமாதி அடையணும் மச்சான்.
டெய்லி பொட்டக்கோழியாக அடித்து போட சொல்கிறேன் மச்சான்.
ஏன் முண்டை சேவலுக்கு நக்குதா? என்ன அவங்களே புழைக்கிறாங்க?
இல்லை, நீங்கள் நினச்சி மச்சான்,
மச்சான். ஒரு ஆம்பளைய பார்க்காமையே தலை நீட்டணும்னு சொன்னாலே உங்கள் தங்கச்சி அவ காலில் விழுந்தாத்தே மச்சான் என்னைய போல் ஆம்பளைக்கெல்லாம் புத்தி வரும்.
ம்
எனக்கு வாழ்க்கை கொடுக்க வந்த அந்த சீதேவியை இங்கே கொண்டு வாங்க மச்சான், காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்குறேன் மச்சான்.
நல்லா மண்டி போட்டு ஆசீர்வாதம்.
மனைவியாக இருந்தாலும் தாக்கி சமம்டா. இந்த காலை எங்கனையே பார்த்துருக்கேனே, அதே பித்தவர் காலு, காலு லேசாக வலது காலு பெண்டு, அந்த கட்டவர்களுக்கு நேராக பெண்டாக இருக்கும்.
இல்லை மச்சான்,
ஏலே, இது என் காரில் உட்காந்து வர்ற கால் மாதிரியே இருக்காடா.
மச்சான் தூக்கத்தில் சொப்பனம் கண்டிருப்பியாங்க.
ஏலே, சொப்பனா கட்டினேன் ஜெயிலா கண்டன்று. உங்கள் தங்கச்சியை பேச சொல்லுங்க, வந்தலேருந்து ஏன் ஊமையா?
இந்தா பேசுவாங்களே.
நாலு வார்த்தை பேச சொல்லுங்க, சின்ன சிறுசு பேச சொல்லுங்க மச்சான்.
ம் பேசு
அண்ணே
தங்கச்சி.
என்னடா கல்லில் ஓட்டு கத்திரியை தீட்டின மாதிரி இருக்கு, தொண்டையும் மயிரும்.
அண்ணே அண்ணே, எனக்கு கல்யாணம் வேணாம் அண்ணே.
நல்லா சொல்ல சொல்லுங்க மச்சான். என்னடா அது பார்க்கில் போய் எனக்கு சைடிஸ் வேணாம்ப்பா கட்டிங் போதுன்னு சொன்ன மாதிரி.
ஏம்மா சொல்கிற? இந்த மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்ச? அழகா இருக்கான்டா.
மாப்பிள்ளை பிடிக்கலண்ணே எனக்கு. நான் வாழா வெட்டியா கூட.
ஏன் பிடி? என்னடா பால்வாடியில் சோறு வாங்குற மாதிரி கூட்டு வந்திருக்க? அட நாசமாக போகாது பொம்பளையாடா.
இதுதாங்க என் தாய் மீனாட்சி.
ஏ தம்பி, நான் குண்டை குடம் நோத்தாம வச்சு விடுவேன்.
அண்ணே, எனக்கு கல்யாணம் வேணாம். நான் அந்த பழத்தோடயே என் காலத்தை ஓட்டிட்டு போயிடுறேண்ணே.
அது அழியிருச்சு முண்டை. ஆத்தா தொடலத்தா, முத அந்த மொங்கு கோந்தைய மூடு.
தொடாதீங்க.
செல்லம்மா
யாருன்னு தெரியாம கை நீட்டி அடிக்கிற அவசாரி பேல
கண்ணே, ரொம்ப நடிக்காத, சொடக்குன்னு உடச்சு போடுவேன், கழுத்திருப்பேன் சேவலை உடச்சது மாதிரி.
தொடாதீங்க. அண்ணே
ஏ மயிறு இருடா, நம்ம யானை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஆகும்னா வர்றேன்.
அண்ணே
ஏய் இதை மூடுத்தா, இளங்கூடிய மூடுத்தா. சரி, உங்கள் தங்கச்சிக்கு பரிசம் போடும்போது இந்த சேலையை செலெக்ஷன் பண்ண யாரா?
நான் தாங்க மீனாட்சி கோயில் வாசல்ல எடுத்து கொடுத்தேன்.
ஏன்டா ஒதுத்த ஏழை பையன் ஒரு பாவாடை இல்லாமல் என்னடா அது, ஒரு பாவாடை இல்லாமல் சவுசவுக்கா கவராக கட்டிட்டு வந்திருக்கா. ஏத்தா பொம்பளையெல்லாம் பாருங்கத்தா என் நிலைமையை. உங்களுக்கே பயமாக இருக்குமே, இப்படி ஒரு பொம்பளை இருந்தால் 100 நாள் வேலைக்கு கூட்டு போறீங்களாத்தா? முத கிளருக்கு வெட்டிருமாடா, வெட்டி வெட்டி பிரசிடன்ட் செரு புஞ்சு பேரை மாத்துங்கடா.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
ஆத்தா என்னை நீங்கள் பிடிக்கலன்னு சொன்னால் நான் யார்கிட்ட போய்
அண்ணே,
தங்கச்சி
ஹலோ எனக்கு வாழ்க்கை கொடுங்க.
ஐயோ
புள்ளதான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாள், ஏத்துக்கடா.
அண்ணே, எனக்கு வேணாண்ணே. எனக்கு
எனக்கு வாழ்க்கை கொடுங்க. எனக்கு காப்பி தண்ணியோட ஆள் இல்லை.
நீங்க கால்
தங்கச்சி மச்சான் காலில் உழுதாலும் கெஞ்சினாருமா, அண்ணன்ட்ட 12 லட்சம் கடை இருக்குமா.
ஏழை அவள் கடன் அடைக்கிறதே அதை கொண்டு வரையா?
என்ன உன் கடனுக்காக இப்படி போய்
ஏழை உன் வீட்டில் கடை வச்சிரு, என் வீட்டில் கடை கூடியிருப்பாடா.
என்ன
இதை இட்டு நான் போய் மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியில் படுத்துருவேனடா.
உன் கடனுக்காக என்னை போய் இப்படி வாங்கிணத்துல தள்ளி விடுறேனே,
ஏம்மா இந்த மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்ச?
உனக்கே ஒரு மனச்சாட்சியிலே இப்படி இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு போயிட்டா கொடுக்க பார்க்குறேன்.
ஏன்டா அழகு இல்லையா?
இப்போத்தான் வாங்க வாங்க.
ஐயோ தொடா
விதி விதி
என் தலையெழுத்தா ஆண்டவா கற்பா.
விதி வச்சா தங்கச்சி இருமாக்க பிடிக்காத மூடு வருது.
அண்ணே, நான்
அட உதுத்தவை மைங்களா இங்கே வாத்தா.
என்னை எவ்வளவு பாசமா வளர்த்த அண்ணே.
ஏழை இது என்ன புளிய மரமா போட்டு உளுத்துக்கிட்டு இருக்க? இங்கே வா.
தங்கச்சி
ஐயோ
ஏழை மைக்கை தூக்கிட்டு சட்டாரம் கொண்ட நம்மள அடிச்சு போறேன் மயிறு மைங்களாம்.
மீனாட்சி
ஏய் இந்த பேரை சொல்லா, முட்டை பச்சின்னு கூட சொல்கிறான்.
அழகர் அண்ணே,
ஏய் தங்கா, அவர் அழகிறது மீனாட்சியா? நான் தான்டா சொக்கரு. வா. ஏய் நான் உன்னை அடிச்சது கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இரு இரு இரு.
முதல்ல கையை விடு. உனக்கு வாழ்ற காலி நான் வாழாம கூட இருக்க போறேன். கையை மாறிய மானம் கட்டு போயிடும், மரியாதையா இருந்துக்க. ஏய், உனக்கு நான் அண்ணனும் இல்ல, நீ தங்கச்சி இல்லடா.
ஏ உனக்கு அண்ணனும் இல்லையா?
ஏண்டா கேட்கப்ப கால் அடிச்சியா? எனக்கு முன்னாடி ஏன் முன்னாடியே என் தங்கச்சி மேல கையை வைக்கிறியடா?
மாற்றி சொல்கிறேன்.
அவன் எந்த காட்டு பாறை என்னை கை நீட்டி அடிக்கிற தாலி கட்டக்குள்ள. தொடாத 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 தொடாத.
என்ன பரிசை தட்டே
தங்கச்சி தங்கச்சி தலையில அடிச்சுக்காதடா.
நீ மாப்பிள்ளை வந்து நான் தலையில தான் அடிக்கணும். கை நீட்டி அடிக்கிறேன் அவதார் பாரு. கை நீட்டி இப்பயே கை நீட்டி அடிச்சா இப்பயே கை நீட்டி அடிச்ச
ஏத்த பொம்பளையால உள்பாவடை பாருங்க, தலையாடு உடைய கட்டிட்டு வந்திருக்காங்க ராசமா. போ. ஏய் இங்கே வா, கிறுக்கல் தான் இங்கே வா.
தொடாதடா.
நான் தொடலை. இப்போ கடைசியாக சொன்னேன்ல, அதை மட்டும் சொல்லிடு. நான் உன்னை ஒன்றுமே சொல்லலைன்னா ரப்ப ரப்பையாக அறுத்துருவேன் உன்னை. ஏய் கடைசியாக சொன்னேன்ல கிளியை வள.
அண்ணே
ஏய் இந்த மாட்டு தடத்தை மூடுங்க.
அண்ணே,
மீனாட்சி
இருக்கடா. கடைசியாக சொன்னேன்ல, கடைசியாக சொன்னேன்லடா கிளியை வளர்த்து கையடிக்க இதா.
ஐயோ என் தங்கச்சி கையெழுக்கிறானே.
கடைசியாக சொன்னேன்ல தான் கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்தேன்னு. இதில் யார் கிளி யார் குரங்குன்னு மட்டும் சொல்லிட்டு போயிரு. உங்கள் குடும்பத்தை நான் டச் பண்ணலை. கிளி யார் குரங்கார்? நீ கிளியா நான் கிளியா?
ஊர் உலகத்துல கேட்டு பாரு, நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
களி கம்மா இல்லை செத்து கிடக்கிற நல்லாம்பு குட்டி மாதிரி இருக்கும் உன் முகரைங்க நீ. உங்கள் அண்ணன் வேற மிதப்பு கட்ட மாதிரி இருக்கேன்.
தங்கச்சி காலில்
அண்ணே ஐயோ அண்ணே, நீ யாருக்காகவும் காலைல விழுகாத, உனக்காக நான் அந்த பாங்கணத்துல குதிக்கிறேன்.
ஆமாம், சிவாஜி கணேசன் சாவத்திரி
தங்கச்சி நம்ம குல வழக்கப்படி என் மச்சானுக்கு
அண்ணே அண்ணே, என்னைய கட்டி கொடுத்துட்டு நீ யாரு கூட படுப்ப?
சுடுகாட்டில் படுக்கும்.
உங்க அண்ணன் போய் கிடமாட்டில் படுப்பியா? டேய் ஏலே, உங்களை என்னடா செய்ய
தங்கச்சி தங்கச்சி, நம்ம குல விளக்கப்படி என் மச்சானுக்கு உதட்டோட உதடாடி முத்தம் கொடுத்தது.
அண்ணே ஐயோ அதுக்கு நீ சாக சொல்லிடுவே.
ஓ தங்கச்சி, நீ அதை செய்யணுமா?
ஐயோ
விதி.
அண்ணே, அதுக்கு எனக்கு ஒரு முளை கயிறு கொடுத்து தத்து போயிரு. அவன் மூஞ்சில. ஐயோ அண்ணா, ஐயோ என்னால முடியாது, என்னால முடியாது.
தங்கச்சி, ஐயோ,
அவன் வாயில போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றியா அண்ணே?
ஏலே, அதை நான் சொல்லணும்டா. இந்த டைலாக் ஏன் டைலாக்?
அதை பார்த்துட்டு நான் ஜீவ சமாதி ஆயிடுறேம்மா.
ஏய் சொரு புஞ்சு போவேன். என்ன தைரியம்னா உதட்ட ஒரு முத்தம்.
அண்ணே என்னால முடியாது
இருங்கடா, நான் ஐயனார் கோயில் பூசாரியா மாறுறேன்.
அண்ணே. முத்தம் கண்டிப்பா கொடுத்தே ஆகணுமாண்ணே? கொடுத்துக்க உனக்கு
இன்னைக்கு முத்தம் கொடுக்க விடக்கூடாது. அண்ணே, அட்டை வருது, கட்ட வருது, கட்ட வருது.
கையை புடிச்சுக்க. இன்னைக்கு கொடுக்காம எங்க அண்ணன்
இந்த மேடையில இன்னைக்கு முத்தம் கொடுக்கணும்.
ஆசைப்பட்டுருச்சு, நான் ஆசையை நிறைவேற்றா.
துண்ட வருது, துண்ட வருது, துண்ட வருது. ஆமா ஆமா, தங்கச்சி மீனாட்சி, மீனாட்சி,
ஏடா கொஞ்ச நேரத்தில் கொலை தெரிஞ்சுக்கலாடா. ஏடா மீனாட்சி என்னடா கிரேண்டர் கவர். அப்பாடா என் வேட்டி, என் வேட்டி, வேட்டி எங்கடா? ஏலே, காலையில் ஒருத்தன் உத்தரவு வாங்க முடியாதா? மயிர் மயங்கலாம். ஏண்டா அது உதட்டோட உதட முத்தம் கொடுத்து நான் தையல் போட.
ஐயோ சேலை.
பொம்பளைலாம் எதுக்கு தான் வச்சிருக்கீங்க?
மீனாட்சி,
தம்பி ஊது ஊற்றிட்டு நீ போப்பா மயிர். எப்படா வந்து மானத்தை காக்குறிய? மரமே சாஞ்சி வச்சு எப்படி கட்டினா என்ன?
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
இப்போ உங்களை காலையில் எவன் காப்பாத்துறான்னு பார்க்குறேன்டா. அதில் எவன்டா கவட்டில் பூந்து பிடிச்சவன்? விஜி விஜி இந்த வந்துட்டா உருளைக்கிழங்கு மூட.
என்னங்க மாமா இந்த கூப்பிட்டுட்டார் பச்சை மிளகா வைக்கிறவரு.
ஐயோ கொஞ்ச நேரத்தில் ஐயோ சாயல்குடி நகர கருவாடை என்கிட்ட ஐயோ அரிக்குதே.
என்னாச்சு? என்ன போச்சு?
ஒரு குடும்பமே என்னை கொள்ள தெரிஞ்சாங்க.
ஐயோ யார் அது? எந்த சக்காலத்தி?
வாடா உனக்கு ஒரு சக்காலத்தி வந்துட்டா.
எனக்கு சக்காலத்தியா? நீங்க என்ன தவிர வேற எந்த பெண்ணையும் பார்க்க மாட்டீங்களே.
இந்த மஞ்சள் கொள்ளையில் நீ கருப்பன் கோயிலுக்கு வரும்போது ஊர் பொம்பளை உரம் உன்னைய சொல்லும்.
என்னன்னு?
நீ எனக்கு இளைய தாரம், இளைய தாரத்தை எங்கள் ஊர் பொம்பளை உரம் சொல்லும், இளைய வடியா இளைய வடியான்னு.
நான் இளையவடியாவா?
நீ எனக்கு இளைய வடியா, இதுதான் உங்கள் அக்கா பஸ் ஸ்டாண்டில் தேவடியா.
ஏண்டி சக்காலத்தி முண்டை, நாதாரி முண்டை, ஊரை கெடுத்த முண்டை, ஊர்ல போன முண்டை, வீணா போன முண்டை, விளங்காத முண்டை, எதுக்குடி அடுத்த புருஷனுக்கு அலையிற?
மீனாட்சி மீனாட்சி எக்காரணத்தை கொண்டு குடும்பமானத்துக்காக நீ பொறுமை காலு மீனாட்சி, பொறுமை காத்துரு.
மீனாட்சி, நீ எக்காரத்தை கட்டு அவ பேசுறான்னு நீ சண்டை இழுத்துறா நம்ம குடும்பமா?
ஏண்டி சக்காலத்தி முண்டா, ஏண்டி தட்டுவாணி முண்டா, இந்தாடி அடுத்த புருஷனுக்கு எதுக்குடி அலையிற? உனக்கு ஊர்ல புருஷன் கிடைக்கல, அப்புறம் என் புருஷன் நான் தாலி கட்டின என் ஒரிஜினல் புருஷன்டி.
இப்ப நீ எல்லாம் உன் புருஷனே வச்சுக்கிட்ட.
வாடி மானகட்ட,
புருஷங்களுக்கெல்லாம் போய் நீ எல்லாம் பணம் மரத்தை என்ன மரத்துல ஏறு,
நீ போய் பணம் மரத்துட்டு போ, போஸ்ட் மரத்துட்டு போ, எதுக்குடி என் புருஷனுக்கு அலையிற?
நீ போஸ்ட் மரத்துல ஏறு.
ஏன்டா எடுபட்ட பையல, இப்படி ஒருத்தி குத்துக்கல் மாதிரி வீட்டுல இருக்கல, போயும் போயும் ஒரு வத்தக்குச்சி முண்டையை பிடிச்சிருக்க பாரு.
அடி அடி குத்துக்கல் யாரு குத்துக்கல்லு?
வாடி என்கிட்ட.
நீ குத்துக்கல்லா? நீ பெரிய உரல்.
ஏய் ஏய் ஆடுகாலி பையல, ஆடுனு வச்சுக்க அறுத்து விடுவேன் அறுத்து. உனக்கெல்லாம் பொம்பளை கிடைக்கல, பொம்பளை போய் போய் கருவாட்டு முண்டையை பிடிச்சிருக்க.
ஆமா, உடனே குந்தாடி
வாடி குந்தாணி மந்தாணி. ஐயா ஐயே, ஒன்னும் இல்லாத கிட்டைய போற,
ஆமா, ஓட்ட ரொம்ப பருசா இருக்கு.
உன்கிட்ட இருந்துட்டாலும் புழு புழுன்னு இருக்கும் அப்படியே.
ஆமா, ஓட்ட விழுவிழுன்றதுரும் ஓடி ஓடி அதுலயே மிதிப்பேன்.
வாடி என்கிட்ட, வாடி உடனே இதெல்லாம் போட்டுக்கிட்டு மிதிக்கா.
என்ன பரதார நாட்டியம் ஆடுற? என்ன அவதாரிப்ப? ஊரு ஊரா அவதாரிப்ப?
ஆனா முக்கிய முடி மயிர் மாலை எங்க அப்பாவை தெரிஞ்சா வெட்டி போடுவார்.
யாரு மானத்தை பத்தி யாரு பேசுறது? ஏய், மானத்தை பத்தி நீ பேசலாமா? இந்த ஊர் உலகத்துல கேட்டு பாரு, உன் மானம் காத்துல பறக்கும்.
இந்த சக்காலத்து யாரா
ஐயா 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 ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
வந்த கொள்ளையில ஒரு சக்கலாத்தி அதை ஏன் அடிக்கிறேன்னு கேக்குறாளா?
ஐயா ஐயா, என்னைய விட்டுட்டு இப்படி ஒருத்திக்கிட்டே போயிட்டானே.
எந்திரிச்சு மரியாதை எப்ப இருங்க, எந்திரிச்சு போய் உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு
இவ்வளவு பெண்கள் இருந்து யாராவது நியாயத்தை கேட்குறீங்களா?
என்னைய கொல்றாங்க.
போய் போய் பஸ் ஸ்டாண்டுக்கு ரக்கிய பிடிச்சிருக்கிறானே.
ஆமா, இந்த குந்தாந்திரிக்க வச்சுட்டு என்ன கொல்றானே.
வாடி குந்தாணி குந்தாணிங்க, அதுக்கு என்ன மாதிரி செருப்பு சில மாதிரி நில்லுடி பாப்போம்.
ஆமா, தப்பு தலை தப்பு தலை குத்து தலை நீ தப்பு
வாடி என்கிட்ட, ஒண்ணும் இல்லாத உனக்கு எவ்வளவு இருந்தா எல்லாம் இருக்கிற எனக்கு எவ்வளவு இருக்கும்?
என்ன இல்ல?
ஆடுகாலி முண்டை, ஊரை கெடுத்த முண்டை.
ஏய், நீ எல்லாம் பேசாத, நீ பேசாத.
ஏய் நில்லுடி என்கிட்ட. ஏய் சரிசமா நில்லுடி என்கிட்ட.
ஏய், ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன், ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன். இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்கு
அவுத்து போட்டு போ அம்மனம்மா, ஊர்ல மழை வராம போட்டும்.
போவேன் போவேண்டி.
நல்ல பொம்பளை தானே, ஒரிஜினல் பொம்பளை தானே, போட்டு மஞ்சள் பூசி குளிக்கிற பொம்பளை தானே.
சாரி, உன்னெல்லாம் அதுலயே நீ எல்லாம் என் காலாலே குறையாடி
போடி, நீங்க இது அளவுக்கு வருவியாடி?
விஜி, அதே மாதிரி நீ வை விஜி. சரி
காண மாட்டேங்கிற.
மரியாதை.
வாடி என்கிட்ட, உன்னை பார்த்தே மரியாதை உனக்கு அவ்வளவுதான்.
ஏய், நீ வாடி. உன்னை பார்க்கும்போது அப்படியே உன்னை பார்க்கும்போது எனக்கு அப்படியே 5 கிலோ மிளகாத்துல,
அப்புறம் நல்லா திட்டி திட்டி என்னடி உன்னைய பார்க்க எனக்கு பச்சை மலையை அரை கிலோ வாங்கி இதுல அப்புன மாதிரி இருக்கு.
நான் 5 கிலோ மிளகாத்துல வலு வலுன்னு அரைச்சி இதுல அப்படி மாதிரி
அப்பிக்கிட்டு போ, அடுத்த புருஷனுக்கு அலையிற.
நான் புடிச்சுக்கிட்டு அப்புறம்
நல்ல பொம்பளை புரி வாடி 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 உதுத்த முண்டா.
நீ உதுத்தவ ஊர்லயே உதுத்தவ.
போடி ஊர்ல போன முண்டா.
ஏய், நான் 10 நடி 10.
ஏ நான் அக்மார் கொடுத்துற 10 நீடி ரவ ரவையா கிழிச்சு போடுவேன் கிழிச்சு.
நான் படிதான், நீ ரவரவையா கிழிச்ச, நான் பகல் பகலா கிழிப்பேன்டி.
நான் செவுரு தாண்டி போட்டு உன்னை கிழிச்சு போடுவேன் கிழிச்சு.
அது நீ செவர் தானே, செவருக்குள்ளேயே கிழிப்பேன்.
போடி ஊரை கடத்த முண்டா.
பாடி நாட்டை கடத்த முண்டா.
போடி அதை கடத்த முண்டா.
பாடி இதை கடத்தவள.
போடி அடுத்த புருஷன் கலையிறவள.
பாடி நீ ஏன் புருஷன் கலைஞ்சவள?
யாரடி உன் புருஷன்? ஏன்டா எடுபட்ட பையல, அவளுக்கு புருஷனா எனக்கு புருஷனா?
எந்த காட்சியோ அப்படி என்னையா ஏன் தலைய.
நான் என்னத்த சொல்லுவேன் என்னத்த சொல்லுவேன்?
பெத்த பிறந்த
இரு இரு, நீ என்ன
நான் பெத்த பிறந்த
எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை பெத்தேன் பிறந்தாலும் உப்பு.
கையிலே வர்றது தெரிஞ்சா நீ ஒரு ஆம்பளை. போடா அங்கிட்டு. ஏன் ஜாமா ஏன் ஜாமா ஏன் ஜாமா
வா ஜாமாண்டு ஜாமாண்டு நீ தப்பி
இப்படி வீணா போய் கிடக்குதே ஜாமா.
ஐயோ இங்க ஒரு மூக்கு உடஞ்சிருச்சு. தங்கச்சி
மாமா வந்தது நியாயத்தை கேளுமா. போடி என்கிட்ட.
அடி நம்ம என்னதான் இருந்தாலும் அக்கா தங்கச்சி.
யாரடி அக்கா யாரு தங்கச்சி?
நீ தங்கச்சி எனக்கு நான் அக்காளா.
ஒரு புருஷன்கிட்ட போறனாலயா?
ஏய் கிட்ட வா.
ஐயோ அடி மொட்டை முண்டையா தான் வச்சிருந்தியா?
என்ன அதுக்குள்ள கருப்பனுக்கு மசுறு இறக்கிருச்சு.
குயிலி குயிலி குயிலக்கா
குயில குயிலே குயிலக்கா
கூட்டுக்குள்ளே அரக்கா
சொல்லடி சொல்லடி முன்னே
என் சுந்தர செந்தமிழ் பெண்ணே
பசு முத்து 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 பொன்னே குயில குயிலே குயிலக்கா
கூட்டுக்குள்ளே அரக்கா.
காற்று வந்து மீட்டி விடும் ஆற்று பல கேட்கையிலே காதல் மனம் ஏறி வரு ஏறி
காற்றில் பல நூறு சுகம் காதல் வரும்.
காற்று வந்து மீட்டி விடும் ஆற்று பல கேட்கையிலே காதல் மனம் ஏறி வர ஏறி வரும் ஒன்னா ரெண்டா சங்கீதம் எந்த மனம் பூவாகும் பாடும் கோயில் கண்ணாலே எந்த
காற்றில் பல நூறு சுகம் சங்கீதம் பாடும் கீதம் போலாகும்.
வந்துடு பெண்ணே.
தங்கச்சிட்ட போய் அவுத்து காட்டு அறிவு கட்ட முண்டம்.
மானம் கட்டவனே, மானம் மரியாதை கட்டவனே தங்கச்சிட்ட போய் எதெல்லாம் காமிக்கிற?
ஏன்னா அதுக்கு தான் ஒண்ணுக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தா யாருன்னு தெரியாது.
என்ன?
அண்ணா என்ன பண்ணி?
தங்கச்சி எதை பார்த்துச்சு?
கிளுகிழுப்பு. தங்கச்சி பறைய வரட்டணும்.
அண்ணா ஒரே விரட்டு. அவங்க யாரு?
இதே நம்ம உனக்கு மொட்டை எடுத்துருக்கு.
அவதாம்மா மொட்டை.
முகமே தெரியலையே,
முகம் தெரியுமா? இது தெரியுதா?
அம்மா உங்க அண்ணன் முடி இல்லாத பொம்பளை வச்சிருக்காப்ல.
எங்கே காட்டுங்க.
புடவை தெரியுதா நாத்தனா?
இதாத்தான் கதவாளி குஞ்சு.
அப்படியா? ஐயா விளையாட்டு பொம்மை.
ஆமா, புடிச்சுக்கிட்டு விளையாடு.
ஆளோளம்
பாம் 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 பாம்.
ஆளோளம் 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 ஆளோளமே
ஆலோலம் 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 ஆலோலமே
ஆளோளம். லா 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 லா
ஆலோலம் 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 ஆலோலமே.
அலங்கா அல. பொம்பளைனா எப்படியா அப்படி ஆடும்ன ஆளோளம்.
ஆளுக்கு ஒரு பக்கம் ரெண்டு பறவை வெட்டும்.
நீங்க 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 என்ன பெரிய பார்த்து பார்த்துட்டு போறீங்க நாத்தனா? ஏய், உனக்கு மரியாதை இல்லடா.
தங்கச்சி மீனாட்சி,
போனேன். இவன் என்ன பெரிய கட்டுக்காரன் கட்டி வச்சு அவன் மண்டையிலேயே தான் அடிக்கிறான் அண்ணே.
தங்கச்சி மாசமா இருக்கியாமாடா? என்கிட்ட சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை கூட. மச்சான், என் தங்கச்சி வளகாப்பு, என் வளகாப்புக்கு 7 வகை சோறு கட்டட்டுமா 9 வகை சோறு கட்டட்டுமா மச்சான்?
எத்தனை வேணா கட்டுங்க, அதில் மட்டும் குருண மரத்தை போடுங்க. நீங்கள் கொஞ்சம் உள்ளே வாவேன். வளகாப்பு
மச்சான், வளகாப்பையாவது எங்கெங்க நடத்தலாம்?
சுடுகாட்டை கலைச்சி நடத்து. ஏலே ஏலே.